என்னங்க, இந்தாங்க பால் குடிங்க.
ம். நீ குடிச்சிட்டியா?
ஆ, குடிச்சிட்டேங்க.
ம்.
ஹலோ. ஆ, சொல்லுமா.
நல்லா இருக்கியாம்மா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படிம்மா இருக்க?
ஆ, எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேம்மா. அம்மா, நான் உன்னை பார்க்கலான்னு உன் வீட்டுக்கு தாம்மா வந்துட்டு இருக்கேன். நைட்டு பஸ்ல தான் வந்துட்டு இருக்கேன். காலையில 6 மணிக்கெல்லாம் அங்க இருப்பேம்மா.
அப்படியா? சரிம்மா, நீங்க வந்ததும் கால் பண்ணுங்க. உங்க மாப்பிள வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்குவாரு.
ஐயோ வேணாம்மா, எதுக்குமா மாப்பிள்ளைக்கு சிரமம்? எனக்கு தான் வீடு தெரியும்ல, நானே வந்துடுறேம்மா.
சரிம்மா, ஜாகிரத, பத்திரமா வாங்க.
சரிம்மா, வச்சிடுறேன்.
சரிம்மா, பாய்.
யாரு? அத்தையா ஃபோன் பண்ணாங்க?
ஆ, ஆமாங்க.
என்ன விஷயமா திடீர்னு வராங்க?
தெரியலங்க, ஒருவேளை என்ன பார்க்கணும்னு தோணிருக்குமோ என்னமோ, அதான் வராங்க போல இருக்கு.
சரிம்மா, லைட் ஆஃப் பண்ணு, படுக்கலாம்.
ம், சரிங்க.
வாங்க அத்தை, உள்ள வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாப்ள.
வாங்க. பேக் கொடுங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். கனகா எங்க இருக்கா மாப்ள?
கனகா வீட்டுக்கு பின்னாடி தான் இருப்பான்னு நினைக்கிறேன். நீங்க உட்காருங்க, நான் கூப்பிடுறேன். கனகா, கனகா, ஏ கனகா,
ஆ, ஒரு நிமிஷங்க, இதோ வந்துடுறேன்.
சீக்கிரம் வா, இங்க யார் வந்திருக்காங்கன்னு பாரு. நீங்க உட்காருங்க அத்தை.
ஆ.
அம்மா, நல்லா இருக்கீங்களா?
ம், நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ம்.
நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்மா.
ம்.
நீ இங்க வந்து எவ்ளோ நாள் ஆகுது?
ம்.
என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் என்ன அப்படியே மறந்துட்டீங்க போல இருக்கு. அப்பப்ப என்ன வந்து பாத்துட்டு போலாம்லம்மா.
அதானே.
அங்க நம்ம ஊர்ல எனக்கு நிறைய வேலை இருக்குமா.
சரி விடுங்க, நீங்க போய் முதல்ல ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. நான் அதுக்குள்ள டிஃபன் ரெடி பண்றேன், சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ, சரிம்மா.
என்னங்க, அம்மாவுக்கு அந்த கெஸ்ட் ரூமை கொஞ்சம் காட்டுங்க.
ம். ஆ சரி. வாங்க அத்தை. ம். ம். அத்தை, நீங்க ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வாங்க.
ம்.
உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணி வைக்க சொல்றேன்.
சரிங்க மாப்ள.
சரி.
ம்.
அம்மா, டிஃபன் ரெடி ஆயிருச்சு, வாங்க.
ஆ சொல்லுமா. இதோ வரேம்மா.
ம் போதும்.
மாப்பிள்ள சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேம்மா.
பரவாயில்லம்மா, உங்க மாப்பிள கூட சேர்ந்து சாப்பிடுங்க.
ஆ குடு. நீயும் வாம்மா சாப்பிடலாம்.
பரவாயில்லம்மா, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கறேன்.
ஆ போதும் போதும்.
இன்னும் ஒண்ணு, ஒண்ணே ஒண்ணு.
அப்படியா? எத்தனை தடவைங்க நான் அவருக்கு சொல்றது? நான் சொன்ன மாதிரி நாளைக்கு அந்த செக் அவருக்கு கொடுத்துருங்க. என்ன?
என்னங்க,
என்னம்மா? ஒரு நிமிஷம், நான் திரும்ப கூப்பிடுறேன். சொல்லு.
மத்தியானம் பிரியாணி பண்ணலான்னு இருக்கேன், மட்டன் வாங்கிட்டு வரீங்களா?
சரி, வாங்கிட்டு வரேன்.
ம்.
வேற ஏதாவது வாங்கணும்னா கூட சொல்லு, வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆஹா இல்லங்க, வேற எதுவும் வேணாம், மட்டன் மட்டும் வாங்கிட்டு வாங்க போதும்.
சரி.
ம்.
ம்.
அம்மா,
ம்.
என்னாச்சுமா? நம்ம ஊர்ல இந்த வாட்டி திருவிழா சீக்கிரமா நடத்துறாங்க போல இருக்கு.
நம்ம ஊரோட பிரசிடென்ட் இருக்காரு இல்லம்மா, அவங்க பையனுக்கு கல்யாணம் முடிவாயிருக்கு.
ம். ம்ஹும்.
அதனாலதான் இந்த தடவை சீக்கிரமா வச்சுட்டாங்க.
அப்படியா?
என்கிட்ட குடுமா, நான் வேணா நறுக்கி தரேன்.
பரவாயில்லம்மா, நீங்களே டிராவல் பண்ணி டயர்டா இருக்கீங்க, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
கனகா, இந்தா மட்டன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். அதுக்குள்ள வந்துட்டீங்களா?
ம்.
ம்.
அம்மாவும் பொண்ணும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லங்க. இந்த வருஷம் திருவிழாவ பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓ.
ம். சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க.
ம்.
நான் போய் சீக்கிரமா சமையல ரெடி பண்றேன்.
சரி. அத்தை, நம்ம ஊர்ல திருவிழா டேட்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா மறக்காம சொல்லுங்க, ரெண்டு பேரும் வந்துடுறோம்.
ம். கண்டிப்பா சொல்றேன் மாப்ள. ஐயோ.
என்னங்க அத்தை, ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, அட்டன் பண்ணி பேசுங்க. ஏதாவது அர்ஜென்ட் விஷயமா இருக்க போகுது அத்தை, அட்டன் பண்ணி என்னன்னு கேட்டு பாருங்க.
ஆ, ஆமா மாப்ள, இருங்க இப்ப வந்துடுறேன்.
ம்.
ஹலோ, சொல்லுங்கங்க.
என்ன மீனாட்சி மேடம், என்கிட்ட வாங்கின காசை வட்டியோட எனக்கு திருப்பி தரேன். நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. என்ன விளையாட்டா இருக்கா உங்களுக்கு?
ஐயோ இல்லைங்க, நான் உங்க விஷயமா தான் என் பொண்ணு வீடு வரைக்கும் வந்திருக்கேங்க.
சரிங்க, எப்போ திரும்பி வருவீங்க?
இன்னும் 2 நாள்ல பணம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேங்க.
என்னங்க நீங்கள், உங்களுக்கு பணம் கொடுத்து எத்தனை மாதம் ஆகுது? வாங்கின நாள்லேருந்து அசலும் தரல, வட்டியும் தரல. வட்டி மட்டுமே கணக்கு போட்டு பார்த்தா 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. சரி, இன்னைக்கு காசு வந்துருமேன்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தா இப்படி சொல்கிறீங்க. உங்கள் பொண்ணு வீட்லேருந்து வரும்போது மொத்தமாக என் காசை செட்டில் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள், புரியுதா? உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்குன்னு கேட்ட உடனே நீங்கள் கேட்ட காசை கொடுத்தான்ல, அதே மாதிரி நீங்கள் பணத்தை திருப்பி தர வேணாமா? வயசில் பெரியவங்களாச்சுன்னு பார்த்தாக்கா என்ன நீங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, இதுதான் உங்களுக்கு கொடுக்குற கடைசி சான்ஸு. இதுக்கு மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு சும்மா இருக்க முடியாது. என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்குது மேடம். தேவையில்லாமல் என் சுயரூபத்தை காட்ட வச்சிடாதீங்க. இன்னும் 2 நாளில் வந்துடுவீங்களா?
ம்.
சரி, நான் வெயிட் பண்ணுறேன். ஒரு வேளை நீங்கள் சொன்ன மாதிரி மட்டும் என் பணம் வரலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே நல்லா தெரியும், பார்த்துக்கோங்க.
இல்லைங்க, எப்படியாவது நான் உங்க பணத்தை கொடுத்துட்றேங்க.
இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த 2 நாள் தான் டைமு. என் பணம் மொத்தமாக எனக்கு வந்தாகணும், சரியா?
என்ன மீனாட்சி மேடம்?
ம். ஆ.
ஹலோ,
சொல்லுங்க.
ஏங்க சொன்ன மாதிரி 2 நாளில் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவீங்கல்ல?
ஆமாங்க. எப்படியாவது நான் உங்களுக்கு பணத்த குடுத்துடுறேங்க.
இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னதை நம்பி தான் இன்னொருத்தவங்களுக்கு நான் அந்த பணத்தை கடனாக கொடுக்கணும்னு ஒத்துக்கிட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அப்புறம் என் பேர் கெட்டு போயிடும் பார்த்துக்குங்க.
இங்க பாருங்க. உங்களுக்கு குடுக்க வேண்டிய பணத்த ரெடி பண்றதுக்காக தான் நான் இப்போ என் பொண்ணு வீட்டுக்கே வந்திருக்கேன். இங்க எப்படியாவது மொத்த பணத்தையும் ரெடி பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து குடுத்துடுறேங்க.
ஆ சரி சரி, அதையும் பார்க்கலாம். நீங்கள் மட்டும் சொன்ன மாதிரி என் காசை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, தெருவில் நிற்க வச்சு உங்கள் மானத்தை வாங்கி விட்ருவோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என் மேலே வருத்தப்படக்கூடாது மேடம்.
ஆ.
சொன்ன மாதிரி 2 நாளில் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் காசை வாங்க வீட்டுக்கே வரேன். புரியுதா?
சரிங்க. இன்னும் 2 நாள்ல நான் எப்படியாவது பணத்த குடுத்துடுறேங்க.
சரி மேடம், சொன்னதே சொல்லிட்டு இருக்காதீங்க. சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்து பணத்தை கொடுக்க பாருங்க. ஒரு வேளை கொடுக்கலன்னு வச்சுங்களேன், உங்கள் வீட்டை பூட்டி உங்களை ரோட்டில் நிற்க வச்சிருவேன்.
இல்லங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் கண்டிப்பா பணத்த குடுத்துடுறேன்.
ஆ சரி சரி, அதையும் பார்க்கலாம்.
ஐயோ! யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காம இவன்கிட்ட போய் கடனை வாங்கிட்டோமே. இவனுக்கு நம்ம எப்படி பணத்த குடுக்கறது? ஒன்னும் புரியலையே.
என்னம்மா அதுக்குள்ள டீ போட்டு போல?
ஆ ஆமாங்க. இந்தாங்க டீ குடிங்க.
Thanks. அது இருக்கட்டும், அத்தைக்கு டீ கொடுத்துட்டியா?
ம். இன்னும் இல்லைங்க.
சரி, என்கிட்ட கொடு, நானே கொடுத்துட்றேன்.
இல்ல பரவாயில்லங்க. நானே போய் அவங்களுக்கு குடுத்துடுறேன்.
ஏன் என் அத்தைக்கு நான் கொண்டு போய் டீ கொடுக்கக்கூடாதா?
ம். சரி, நீங்களே போய் குடுங்க.
ம். அத்தை, இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க.
ஐயோ, என்ன இது? நீங்க எதுக்கு இதெல்லாம் செய்யணும்? கனகா உள்ள என்ன பண்றா? இல்லன்னா கூப்பிட்டிருந்தா நானே வந்திருப்பேன்.
ஏன் என்னாச்சுங்க அத்தை? நான் டீ எடுத்துட்டு வந்து கொடுத்தா நீங்க குடிக்க மாட்டீங்களா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல மாப்ள. உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்னு தான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க குடிங்க.
வாமா கனகா, உட்காரு.
என்ன ஆச்சுமா? ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க?
ஒன்னும் இல்லம்மா.
அம்மா, நீங்க எப்பம்மா ஊருக்கு திரும்பி போலான்னு இருக்கீங்க?
ம். என்னம்மா, ஏன் அப்படி கேக்குற? என்னாச்சு?
ஐயோ ஒன்னும் இல்லம்மா. நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு புடிச்சதெல்லாம் வாய்க்கு ருசியா சமைச்சு போடலான்னு பாக்குறேன். அதுக்குதாம்மா அப்படி கேட்டேன்.
ஆ, பார்க்கலாம்மா. இன்னும் ஒரு 2 நாள் இருந்துட்டு அப்புறமா போலான்னு பாக்குறேன்.
அப்படியா? சரி.
என்னாச்சுமா? உங்க 2 பேருக்கும் நான் இங்க இருக்கிறதால பிரச்சனை ஒண்ணும் இல்லையே?
அப்படியெல்லாம் இல்லம்மா, நான் சும்மா தான் கேட்டேன். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி, ரெஸ்ட் எடுங்க. நான் போய் டிஃபன் ரெடி பண்றேன்.
ஆ.
என்னங்க, எங்க அம்மா இன்னும் 2 நாள்ல ஊருக்கு திரும்பி போயிருவாங்களாங்க. நான் இப்பதாங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய், உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கா? இப்பதானே உங்க அம்மா இங்க வந்திருக்காங்க. அதுக்குள்ள யாராவது இப்படி கேட்பாங்களா?
ஐயோ, தப்பா நினைச்சுக்காதீங்கங்க. எங்க அம்மா இன்னும் இங்க எவ்ளோ நாள் தங்க போறாங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு வாய்க்கு ருசியா புடிச்சதெல்லாம் சமைச்சு போடலாம் தாங்க நான் உங்ககிட்ட போய் அப்படி கேட்டேன்.
ம். அதுக்குன்னு வந்ததும் வராததுமா கேட்பாங்க? இப்படி மூஞ்சிக்கு நேரா போய் அவங்க கிட்ட கேட்டனா அவங்க என்ன நினைப்பாங்க? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசு.
ஏங்க சும்மா தாங்க அப்படி கேட்டேன்.
சும்மா கூட அப்படி கேட்க கூடாது, சரியா?
ம், சரிங்க.
ம். ம்.
ம். பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குமா. நம்ம வீட்ல இருக்கும்போதெல்லாம் நீ இப்படி சமைச்சதே இல்லையே.
அத்த,
ம்.
ஆ?
அவ யூடியூப்ல பார்த்து கத்துக்கிட்டா.
ம்.
இப்ப சமையல்ல இவள அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ஓ, அப்படியா? பரவாயில்லையே.
உங்க மாப்பிள்ளை எப்பவுமே இப்படிதாம்மா, என்ன ஓவரா புகழ்வாரு.
<laughs>
கனகா, நான் கொஞ்சம் என் ஃப்ரெண்டு வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம். ஆ, சரிங்க.
ம்.
ஹலோ.
ஹலோ, என்ன மேடம், உங்களுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறது? ஏன் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டீங்களா?
ஏங்க, என்னங்க இது? உங்களுக்கு எத்தனை தடவைங்க நான் சொல்றது? நான் தான் இன்னும் 2-3 நாள்ல கொடுத்துடுறேன்னு சொன்னேன்லங்க.
ஹலோ மீனாட்சி மேடம், என்ன குரல் ஒசத்துறீங்க? இங்கே பாருங்க, இந்த மாதமும் நீங்கள் காசு தரலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் கொடுக்க வேண்டிய காசு 11 லட்சம் ஆகிடும். என்ன விளையாட்டா இருக்கா உங்களுக்கு?
ஏங்க, இவ்ளோ நாள் பொறுத்துக்கிட்டீங்க, இன்னும் 2 நாள் பொறுத்துக்க கூடாதா? நீங்க அடிக்கடி ஃபோன் பண்றதுனால எனக்கு என்ன பண்றதுன்னே சுத்தமா புரிய மாட்டேங்குது.
இங்கே பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னும் 2 நாளில் என் பணம் என் கைக்கு மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி வீட்டை பூட்டி உங்களை நடுத்தரில் நிற்க வச்சுருவோம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் மான மரியாதைலாம் கப்பல் ஏறிடும்.
இங்க பாருங்க, என் தலைய அடமானம் வச்சாவது உங்க பணத்தை நான் எப்படியாவது திருப்பி கொடுத்துட்றேங்க. சரிங்களா? நீங்க இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு சத்தியமா என்ன பண்றதுன்னே புரியவே மாட்டேங்குது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
சரி சரி, காசை ரெடி பண்ணிட்டு சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க, வச்சிடுறேன்.
ம்.
என்னங்க அத்தை? என்ன பிரச்சனை? நீங்க யார்கிட்டயோ ஃபோன்ல டென்ஷனா பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அதான் பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? சரிங்க அத்தை, நான் கொஞ்சம் என் ஃப்ரெண்டு வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரி, போயிட்டு வாங்க.
ம். ஆ கனகா,
ஆ, இதோ வரேங்க. ஆ, சொல்லுங்கங்க.
நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன்.
இருங்க, டிஃபன் சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை இருக்கட்டும். இன்னைக்கு காலையிலேயே ஆஃபீஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, சீக்கிரம் போயாகணும்.
ம், சரிங்க.
ம். ஆமா, அத்தை எங்க?
இங்க தானே இருந்தாங்க. அம்மா, அம்மா.
ஆ, இதோ வரேம்மா. ஆ, சொல்லுங்க மாப்ள.
நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேங்க அத்தை.
சரி, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை, பாய் கனகா.
ம்.
ம், பாய்ங்க.
கனகா, கொஞ்சம் வரியா?
என்னம்மா?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். வா.
என்ன விஷயம் சொல்லுமா?
கனகா, உன்னால எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமாமா?
ஏன் என்னாச்சுமா? உங்களுக்கு ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையா? டாக்டர் கிட்ட வேணா போலாமா?
ஐயோ, அதெல்லாம் இல்லம்மா.
அப்ப வேற என்னம்மா?
அது உன் கல்யாணத்துக்கு 7 லட்ச ரூபாய் வெளியில கடனா வாங்கியிருந்த இல்லையா?
ஆ, ஆமா.
அது இப்போ அசலும் வட்டியுமா சேர்ந்து 10 லட்சத்துக்கு மேல ஆயிடுச்சுமா. கடன் கொடுத்தவரு தினம் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியலம்மா. 2 நாளைக்கு முன்னாடி அவரு நம்மளோட வீட்டுக்கு வந்து சண்டை போட்டுட்டு போனாரு. உடனே அவரோட பணத்தை நம்ம திருப்பி தரலனா நம்ம மான மரியாதைலாம் போயிடும்னு சொன்னாருமா. அவன் நம்ம ஊர்ல பெரிய ரவுடிமா. அவன் திரும்பி வந்து எங்க சண்டை போடுவானோன்னு பயந்து போய் தான் நான் அங்கிருந்து வந்துட்டேன். பணத்தை மட்டும் கொடுக்கலன்னா அவன் கண்டிப்பா என் மானத்தை வாங்கிடுவான். அதுக்கு தான் நான் இங்க வந்தேம்மா.
அப்படியா? இவ்ளோ நடந்திருக்கா? இதெல்லாம் நீங்க ஏம்மா என்கிட்ட சொல்லவே இல்ல?
எத்தனையோ தடவை உன்கிட்ட சொல்லலாம்னு தோணும். ஆனா உன்கிட்ட சொல்லி உன்னை தேவையில்லாம கஷ்டப்படுத்த வேண்டான்னு தான் சொல்லாம விட்டுருவேம்மா.
ஐயோ, இதுல என்னம்மா கஷ்டம் இருக்கு? என்னம்மா பேசுறீங்க நீங்க? இத முதல்லயே சொல்லியிருந்தா ஏதாவது பண்ணிருக்கலாம். சரி, இப்ப அந்த கடனுக்கு என்னம்மா பண்ணலாம்?
நீ எங்கேயாவது எனக்கு 10 லட்ச ரூபாய் ரெடி பண்ணி தரியாமா?
என்னம்மா, என்கிட்ட எங்க இருக்கு? என்னால யார்கிட்டயும் போய் கடன் கூட வாங்க முடியாது.
இங்க பாரு கனகா, நான் உன்கிட்ட கேக்கல, மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ரெடி பண்ணி தரியா?
அம்மா, அவர் மட்டும் என்ன 10 லட்ச ரூபாய் கையிலேவா வச்சிட்டு இருப்பாரு? 10 லட்ச ரூபாலாம் அவரால ரெடி பண்ண முடியாதுமா. ஏதோ 1 லட்ச ரூபாய் இல்ல 2 லட்ச ரூபாய் கேட்டேன்னா எங்கேயாவது ரெடி பண்ணி கொடுத்துடலாம். 10 லட்ச ரூபாய் ரொம்ப கஷ்டமா.
எதுக்கும் ஒரு தடவை மாப்பிள்ளை கிட்ட இத பத்தி பேசி பாருமா.
அவர்கிட்ட என்னால இத பத்தி பேசவே முடியாதுமா. உங்க மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் சாயந்தரம் வீட்டுக்கு வருவார்ல, அப்ப நீங்களே அவர்கிட்ட பேசி பாருங்க.
நானா?
ம்.
நான் இத மாப்பிள்ளை கிட்ட பேசினா தப்பா நினைச்சுக்க மாட்டாரா?
அம்மா, அவர் எதுவும் நினைக்க மாட்டாரு. நான் அவர்கிட்ட சொல்றதை விட நீங்க அவர்கிட்ட சொன்னாதான் உங்களோட நிலைமை என்னன்னு அவருக்கு நல்லா புரியுமா. நீங்க ஒரு தடவை உங்க மாப்பிள்ளை வந்த உடனே இந்த விஷயத்த பேசுங்கம்மா. அவர் இதுக்கு என்ன சொல்றாருன்னு பாக்கலாம்.
ஆ சரிம்மா. மாப்பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் நானே பேசி பாக்குறேன்.
ம்.
வாங்க மாப்பிள்ள.
அத்தை, கனகா எங்க?
ம்.
உங்களை வேலை செய்ய சொல்லிட்டு அவ உள்ள உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காளா?
இல்ல மாப்பிள்ள, அவ குளிச்சிட்டு இருக்கா.
ஓ அப்படியா?
நீங்க போய் உட்காருங்க, நான் குடிக்க காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அத்தை. கனகா வந்ததுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்க போய் உட்காருங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிங்க அத்தை.
ம்.
அப்பா.
இந்தாங்க மாப்ள காஃபி.
Thanks அத்தை.
மாப்ள,
ஆ,
எனக்கு உங்களால ஒரு உதவி ஆகணும். நீங்க செய்வீங்களா?
என்னன்னு சொல்லுங்க அத்தை.
அது கனகாவோட கல்யாணத்துக்கு ஊர்ல ஒருத்தர்கிட்ட 7 லட்ச ரூபாய் கடன் வாங்கினேன்.
ஆ,
இப்போ வட்டியோட சேர்த்து 10 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு.
ஐயோ, 10 லட்சமா?
நான் கடன் வாங்கின அந்த ஆளு ஒரு பெரிய ரவுடி.
ம். ஆ.
அவர் தினமும் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. 2 நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கே வந்து பணத்தை கேட்டு சத்தம் போட்டுட்டு போனாரு. இன்னும் 2 நாள்ல மொத்த பணமும் வேணும்னு சொல்றாரு.
ஐயோ,
2 நாள்ல மட்டும் பணம் தரலனா ஊர்ல இருக்கிறவங்க முன்னாடி என் மான மரியாதையில வாங்கிடுவேன்னு சொன்னாரு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தான் நான் இங்க ஓடி வந்துட்டேன்.
அப்படியா அத்தை?
ஆமா மாப்ள, நான் இங்க வந்ததுல இருந்து இது வரைக்கும் 10 தடவைக்கு மேல ஃபோன் பண்ணிட்டாரு.
ஐயோ.
2 நாள்ல மட்டும் பணம் தரலன்னா கண்டிப்பா அவர் என்ன வேணாலும் பண்ணுவாரு. எனக்கு சத்தியமா என்ன பண்றதுன்னே தெரியல. பணம் இல்லாம என் ஊர் பக்கம் தலைய கூட காட்ட முடியாது. உங்ககிட்ட இருந்தா ஒரு 10 லட்ச ரூபாய் தரீங்களா?
ம், 10 லட்சமா? என்னங்க அத்தை இப்படி திடீர்னு வந்து கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேங்க அத்தை? நீங்க என்ன நிலைமையில் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா இப்ப என்ன பண்றது? சரி, நீங்க ஒரு வேலை செய்யுங்க.
என்னங்க வந்துட்டீங்களா?
ம். என்ன மேடம் குளிச்சுட்டு வந்துட்டீங்க போல இருக்கு.
ஆ, குளிச்சிட்டேங்க.
சரி, உன் நகை எல்லாத்தையும் பீரோல தானே வச்சிருக்க?
ஆ, ஆமாங்க.
அதிலிருந்து ஒரு ஆரம், 4 வளையல் போய் எடுத்துட்டு வா போ.
எதுக்குங்க?
நீ போய் எடுத்துட்டு வா, நான் சொல்றேன்.
ம். என்னங்க? இந்தாங்க நகை.
ம்.
இதை வாங்கிக்கோங்க அத்தை. இதெல்லாம் கல்யாணத்துக்கு உங்க பொண்ணுக்கு போட்ட நகைங்க தான். இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சீங்கன்னா ஒரு 10-15 லட்சம் வரும்னு நினைக்கிறேன். நீங்க உடனே இதை எடுத்துட்டு போய் பேங்க்ல அடமானமா வச்சு நீங்க கொடுக்க வேண்டிய 10 லட்சத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடுங்க. சரியா?
நான் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இங்க வந்தேன். ஆனா நீங்க இப்படி உடனே உதவி பண்ணுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. உங்ககிட்ட நான் உதவி கேட்டா வெளியில எங்கேயாவது வட்டிக்கு தான் வாங்கி கொடுப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி நகையை கொடுத்து என் மானத்தை காப்பாத்திட்டீங்க. இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன் மாப்ள. உங்களுக்கு ரொம்ப நன்றி மாப்ள.
இங்க பாருங்க அத்தை, இந்த மாதிரி சமயத்துல நாங்க தானே உங்களுக்கு துணையா இருக்கணும். உங்களுக்கு நாங்க 2 பேரும் இருக்கும்போது நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன் மாப்ள. இப்ப போனாதான் கரெக்டா இருக்கும்.
அத்தை, இப்ப பொழுது நல்லா இருட்டி போயிடுச்சு. இப்ப நீங்க தனியா போக வேண்டாம். காலையில விடிஞ்சதும் போலாம்ல.
இல்ல மாப்ள, நான் இப்பவே கிளம்பி போனாதான் நாளைக்கு காலையில ஊருக்கு போய் பேங்க்ல இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு பணத்தை வாங்கி கடன் கொடுத்தவங்கிட்ட திருப்பி கொடுக்க முடியும். இல்லைன்னா கடன் கொடுத்தவன் திரும்ப திரும்ப கால் பண்ணி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான்.
அதுக்கு இல்லைங்க அத்தை, இந்த ராத்திரி நேரத்துல எதுக்கு?
இல்ல மாப்ள, நான் கிளம்புறேன்.
சரி, அப்ப நீங்க தனியா போக வேண்டாம். நான் உங்க கூட பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து டிராப் பண்றேன்.
அவர் தான் சொல்றாருல, நாளைக்கு போலாமா?
இல்லம்மா, என் சூழ்நிலைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
சரி, உன் இஷ்டம்.
வாங்க மாப்ள, சீக்கிரம் கிளம்புவோம்.
ம்.
என்ன மாப்ள, போலாமா?
ஆ
போயிட்டு வரேன் கனகா.
அம்மா நகையெல்லாம் பத்திரமா பேக்ல எடுத்து வச்சிட்டியாமா?
ஆ, வச்சிட்டேம்மா.
சரிம்மா.
சரி வாங்க அத்தை, உங்களை டிராப் பண்ணிடுறேன்.
ஆ, வரேம்மா.
ம்
ம்.
அம்மா ஜாக்கிரதையா இரு, நான் கிளம்புறேன்.
ம். சரிம்மா. ம். என்னங்க, அம்மாவை பத்திரமா பஸ் ஏத்தி விட்டு வாங்க.
ம் சரி, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
நீ டோர் லாக் பண்ணிக்கோ.
ம். சரிங்க, பார்த்து
ஆ.
வாங்க போலாங்க அத்தை.
போயிட்டு வாங்கம்மா.